இது காதலா, முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா, நீடிக்குமா நெஞ்சே?
உறவுகளில் சிறந்த உறவு தாய் மாமன் உறவு தான். இருந்து கல்யாணத்து வரைக்கும் கடனை உடனே வாங்கி கடமையை செய்ய என் மாமி அன்புக்கு முன்னால மற்ற உறவுகள்லாம் ஈடாகுமா? தலை தாண்டி இவங்கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு குழந்தைக்கு தெரிஞ்ச ஒரே உறவு தாய் மாமன் தான். போற்றும் கலாச்சாரத்தில் தாய் என்ற அடைமொழியுடன் அழைக்கப்படும் ஒரே ஆண்பால் உரிமை தாய் மாமன் மட்டும்தான்.
நீலா பேபி, ஏ செல்லக்குட்டி, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு மேடம். எப்போ எழுந்திருப்பீங்க? டேய் செல்லக்குட்டி.
இதையா இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? அவளா எழுந்திருக்கணும்னா மத்தியானம் ஆகும்டா. அம்மா கோயில் போக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் எழுப்புடா.
அச்சச்சோ, நீலா பேபி, பாட்டி கோயில் போகணும் வெயிட் பண்ணுறாங்களாம். சீக்கிரம் சீக்கிரம். ஏங்க நிலா பேபி.
இதையா விளையாண்டது போதும். இதையா சொன்னா கேளு, சீக்கிரம் வா.
நான் என்ன பண்ணட்டும்? உன்ன மாதிரி உன் பொண்ணையும் வச்சிருக்கேன். இங்க பாரு, எவ்வளோ பேசி எழுந்திருக்க மாட்டேங்கிறா. கண்ணை மூடிட்டே தான் இருக்கா.
இப்ப ரெண்டு பேருமே என்கிட்ட அடி வாங்க போறீங்க. 5 நிமிஷம் தான் டைம். இல்லைன்னா அம்மா கூட்டு வந்துடுவேன்டா.
அம்மாவா? ஐயோ நிலா பேபி, ஹலோ மேடம். ஏங்க Nila baby, hello, good morning, many more happy returns of the day.
Darling, good morning.
Good morning. சின்ன செல்லக்குட்டி, ரொம்ப தூக்கமோ? மாமா டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? இன்னைக்கு மேடம் ஸ்பெஷல் டேல, அதனால தான் இந்த பெரிய மனுஷிக்காக கீழே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போகணும்ல, இன்னைக்கு ஒரு நாள் தான். நாள்லேருந்து நீங்கள் லேட்டாகவே தூங்கி எந்திரிக்கலாம். ஓகேவா? இப்போ கிளம்பலாமா?
எழுந்தாலும் இல்லையாடா?
வாங்க சீக்கிரம் போலாம், ஏன்னா பாட்டி வந்துடுவாங்க.
ஓகே.
க்யூட்டாக இருக்கீங்க. போகலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில. வீடியோ போடணுன்னு இருக்கா போட்டிருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இதையா
வாங்க போகலாம்.
நிலாச்சலம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Thank you பாட்டி.
ஹாப்பி பர்த்டே நிலா குட்டி.
Thank you daddy.
இவ்வளோ நேரமாடா? எனக்கு தெரியும், நீ தான் இவளுக்கு எல்லா செல்லமும் கொடுத்துட்டு இருக்க. அம்மா பாரு திட்ட போறாங்க.
ஓவரா பண்ணாத, கிளம்பு கிளம்பு, லேட் ஆகிட்டு இருக்குல்ல. பேசுகிற டைமுக்கு நேரம் கோயிலுக்கே போயிருக்கலாம்.
நீ வரல?
இல்லை பாட்டி, எனக்கு மீட்டிங் இருக்கு, நீங்களாம் போயிட்டு வாங்க. அப்படி என்னடா தான் மீட்டிங் கோயிலுக்கு வராமல்? எப்போ பாரு இந்த லேப்டாப் கட்டிகிட்டே அழுதுற. எங்களோட எப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்?
டார்லிங், அப்ப நான் கோயிலுக்கு வரலையா?
<laughs> நோடா, முக்கியமான மீட்டிங் இருக்கு. மேடம் இப்போ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதுக்குள்ளே மீட்டிங் ஃபினிஷ் ஆயிடும். அப்புறம் ஃபுல்லாக இன்னைக்கு பேபி கூட தான். Okay, no work. Okay.
சீக்கிரம் முடி. அப்புறம் கோயில் போயிட்டு வந்ததும் மறுபடியும் லேப்டாப்ட்டுக்கு உட்காந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அதை தூக்கி போட்டு உடச்சிருவேன் பார்த்துக்கோ.
<laughs> ஓகேக்கா, கேரி ஆன். லேட் ஆகிட்டு இருக்குல்ல, கிளம்புங்க, அம்மா திட்ட போகிறாங்க. ஆமாம், அத்தை எல்லாரும் முன்னாடி கோயில் கிளம்பி போயிட்டாங்க. இவளுக்காக தான் நாங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நீ வரலன்ற அத்தை கிட்ட போய் என்ன சொல்ல போகிறோம்னு தெரியல.
அதான் மீட்டிங் இருக்குன்றான்ல, அவ புரிஞ்சுப்பா. சரி வாங்க, லேட் ஆயிட்டு இருக்கு. நிலா குட்டி வாடா போலாம். Bye darling.
Bye bye.
Nila baby பர்த்டேனே என்ன மறந்துட்ட பத்தியா?
<laughs> ஏன் பாட்டி?
காலில் இருந்து ஒரு குட் மார்னிங் சொல்லலை, பாட்டியை வந்து பார்க்கல, பேபி கூடயே தான். எப்படியோ உன்னை இப்படி பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமாடா? ம்.
குட் மார்னிங் பாட்டி. சீக்கிரம் போங்க, அம்மா திட்ட போகிறாங்க. சாமி கிட்ட எனக்கும் சேர்த்து வேண்டிட்டு வாங்க.
என்னடா அப்படியே சொல்லிட்டேன்? சாமி கிட்ட வேண்டிக்கிறதே உனக்காக தான். அப்புறம் உனக்குன்னு தனியாக வேற வேண்டுமா என்ன? கோயிலுக்கு போகிறதே இதயாக்காக தான். நேற்று நைட்டு என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், அதை தான் சாமி கிட்ட கேட்கலான்னு போகிறேன்.
வாட்?
ஆமாண்டா, நைட்டு ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னேன், ரொம்ப நாள் அதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். சார் இவர் ஓகே சொல்லிட்டீங்களா? அதான் சாமி கிட்ட போய் கேட்டு வரலான்னு போகிறேன்.
என்ன பாட்டி, என்ன உளறீங்க? நைட்டு என்கிட்ட பேசுனீங்களா? நான் தான் சீக்கிரமாக தூங்கிட்டேனே.
நீ தானே, நீ சீக்கிரம் தூங்கிட்ட.
அது வந்து பாட்டி பாட்டி ரூமுக்கு வந்தீங்களா?
என்ன கேள்வி இது? ம், 24 ஹவர்ஸ் ஒன்று தான் பார்த்துட்ருக்கேன். சாப்பிடாம போய் தூங்கிட்டேன். சாப்பிட கூப்பிடலான்னு வந்தேன். சார் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு படுத்துட்டு இருந்தீங்க. அப்போ தான் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், அதை தான் சாமி கிட்ட போய் கேட்கலான்னு போகிறேன்.
என்ன சொன்ன?
ம், அது நான் போய் சாமி கிட்ட கேட்டு அது ஓகே ஆகட்டும், அப்புறமா உன்கிட்ட சொல்கிறேன்.
என்ன?
ரொம்ப யோசிக்காத, போய் மீட்டிங் அட்டன் பண்ணு.
என்ன பாட்டி, என்ன சொன்ன?
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுமா?
அஃப்கோர்ஸ்.
பாட்டி.
சுகன்யா, என்னடா இங்கேருந்து வர? நீ கோயிலுக்கு போல? இல்லை பாட்டி, நான் இப்போ தான் ரெடியாக கீழே வரேன். நல்ல வேளை இப்போ வந்து, இல்லைன்னா நானும் கிளம்பி போயிருப்பேன். கோயிலுக்கு தானே வரியா? ஆமாம் பாட்டி, போகலாம். பாட்டி. என்ன? இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு? அது சரி, அழகா இருக்க. சுகன்யா. ஆ பாட்டி. இந்த ட்ரெஸ்ஸில் நீ அழகா இருக்கேன்னு சொன்னேன். ஆ thank you பாட்டி. போகலாமா? பாட்டி, உள்ள குக்குக்கா ஏதோ கேட்டாங்க, நான் உங்களை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போ என்னன்னு மட்டும் கேட்டுட்டு வந்துடுங்களேன். யாரு? அதான் பாட்டி, குக்கக்கா. இதையா?
ம்.
நீ போ, நீ போய் ஒர்க்கை பாரு.
ம்.
நான் போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன். ஓகே பாட்டி. பாரு. ம் ஹலோ my heart.
What?
ஹோ, பேசலாம் தெரியுமா? நான் கூட பேச வராதோன்னு நினச்சேன். ஹலோ, நீங்கள் கோயிலுக்கு வரல?
இல்லையே, ஏன்?
வரல?
என்ன ட்ரை பண்ணுற? ம், உனக்கு என்ன வேணும்?
இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு? காட். ஹலோ.
இங்கே பாரு, எப்பயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், புரியுதா உனக்கு? என்கிட்ட தான் வச்சுக்காத.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன கேட்டேன் இப்போ உங்ககிட்ட? இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு தானே கேட்டேன்.
நல்லா இல்லைன்னா கலட்டிடுவியா?
வாட்?
ஏன் சொன்னது காதில் கேட்கலையா? எனக்கு பிடிக்கலன்னா ரிமூவ் பண்ணிடுவேன்னு கேட்டேன்.
ஏ.
ஏய், மறுபடியும் சொல்கிறேன், என்கிட்ட வச்சுக்காத, நான் வேற மாதிரி. என்னடா பக்கா ஜென்டில்மேனாக இருக்கானே, இவ்வளோ இறங்கி பேசுகிறானே நினைக்கிறியா? இன்னும் இறங்கி பேசுவேன். இந்த ஸ்வீட் ஹார்ட், my heart இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நான் வேற மாதிரி. அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவேன், புரியுதா உனக்கு? இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும். வெளியில் பார்க்க தான் இப்படி இருப்பேன், பக்கத்தில் வரணும்னு நினைக்காத, அப்புறம் வேற மாதிரி ஆயிரும். அது தள்ளியே இரு, அதான் உனக்கு நல்லது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன், புரியுதா?
இதயா.
ஹே, இது வரலும் நான் யார்கிட்டயும் இவ்வளோ நேரம் பேசுனதே கிடையாது. உனக்கு குட் டைம்னு நினச்சிக்கோ. பாட்டி.
இதயா, என்னடா ஏன் கத்திட்டு இருக்க? சுகன்யா, கார் தானே உன்னை போக சொன்னேன், எங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அது வந்து பாட்டி. அம்மா போய் கார்ல ஏறி வரேன். ம்.
பாட்டி.
சுகன்யா. சொல்லுங்க சார். என்னடா காலில் இருந்து டென்ஷன் ஆகலையேன்னு பார்த்தேன், இப்போதான் கொஞ்சம் சிரிச்சேன், மறுபடியும் வந்துட்டியா? என்னடா?
நைட் என்ன சொன்னேன்?
அதை கேட்க கூப்பிட்ட? போடா.
பாட்டி, எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு. நீங்கள் சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, என்னால் மீட்டிங்கில் உட்காரவே முடியாது. சொல்லுங்க பாட்டி.
ம், இதோ இப்போ போனானே சுகன்யா, அவளை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
இது
ஏன் அவளுக்கு என்னடா, அழகா தானே இருக்கா, உன்னையும் சுற்றி சுற்றி வரா, ஏன் பிடிக்கலையா?
பாட்டி.
அப்பா காதே வலிக்குது. நீ எதுவும் சொல்லி வெளியில போற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். போய் ஒர்க்கை பார்ப்போ.
இல்லை, எல்லாரும் ஒரு மாதிரி தான் இருக்கீங்க. நீ இருங்க, இன்னைக்கு ஈவினிங் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்.
ம், அப்போ பார்த்துக்கலாம். இப்போ போய் நீ என்ன சொன்னியோ சாமி கிட்ட வேண்டிட்டு வரேன். நீ போய் ஒர்க்கை பாரு.
போங்க பாட்டி.
<laughs> இதயா குட்டி, எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறியா? சொல்லியிருக்கடா, ஆனால் அதை இப்போ பாட்டி சொல்ல மாட்டேன்.
எல்லாரும் மாதிரி நீங்களும் ஆயிட்டீங்கல்ல, என்கிட்ட பேசாதீங்க, போங்க.
<laughs> சரி, ஓகே, பாய்.
பாட்டி. என்ன பாட்டி குழப்பிட்டு போகிறாங்க? அப்படி என்ன சொல்லியிருப்போம்? சும்மா ஏதோ விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த சாக்லேட் ஷாப்பை பற்றி எதுவும் சொல்லியிருப்போமோ? சீ, இந்த நல்ல நாளில் அவளை பற்றியா? நோ நோ, முக்கியமான மீட்டிங் வேற இருக்கு. தேவையில்லாம நானே என்ன டென்ஷன் ஏற்றிட்டு இருக்கேன். ஐ ஹேட் you. என் வாழ்க்கையிலேயே இப்போ உன்னை தான் வெறுக்கிறேன். என் கண்ணு முன்னாடி வந்துடாத. வந்த உன்னை யாராலையும் என்கிட்ட இருந்து காப்பாற்றவே முடியாது.
ஏய், 4 மணி தாண்டி ஆகுது, அதுக்குள்ளேயுமே போகணுமா? ஐயோ மதி, இதைத்தான் நானும் அப்பா இருந்து கேட்டுட்டு இருக்கேன். இவ அப்பா கிட்ட வந்து நான் கூட்டிட்டு போனாலே கூட்டிட்டு போவேன்னு கேட்டு என்னையும் கூட்டிட்டு வந்துட்டா. என்ன பார்க்குற? 6 மணிக்கு தானே ஃபங்க்ஷன், 4 மணிக்கே போய் என்ன பண்ண போகிறோம்? கொஞ்ச நேரம் லேட்டாக போகலாமே. ஓ ரைட்டு, அதான் அவ்வளோ ரெண்டு பேரும் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காளுங்களா? ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சு என்கிட்ட சொன்னால் உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு என்னை போட்டு பாடாக படுத்திட்டு இருக்காங்க. மத்தியானம் 2 மணிக்கு ஆரம்பித்தாங்க ஃபோன் பண்ண. நான் வேணால் ஃபோனை போட்டு தரேன், நீங்கள் வேணால் ஷைலிக்கிட்டையும் மாலினிக்கிட்டையும் பேசுகிறீங்களா?
எல்லாம் அந்த ஷைலுனால தான். மாலினி தான் தெரியாம பண்றானா, ஷைலுக்கு தெரிய வேணாமா? இப்போ என்ன பண்ண போறோம்? புரிஞ்சுக்காம மாத்தி மாத்தி கால் பண்ணிட்டு இருக்கா. எனக்கும் தான் ஒரு மாதிரி இருக்கு. இப்போ என்ன பண்ண போறோம்? நம்ம மட்டும் போனால் பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துலேருந்து தேனு வீட்டிலேருந்து எங்கள் வீட்டிலேருந்து எல்லா வீட்டிலேருந்தும் வர போகிறாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டோம், அவங்களாம் அப்புறமா வராங்கன்னு நினைக்க மாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அதை தான் யோசிக்கிறேன். ஆனால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே ஷைலு. மாலினி கூட சமாதானப்படுத்தலாம் போல, ஷைலு சமாதானப்படுத்துறது தான் பெரிய விஷயமா இருக்கு. சரி, பாதி தூரம் கிளம்பி வந்துட்டோமே, இனிமே யோசிச்சு என்ன பண்ண போகிறோம்? வாங்க போகலாம். அங்கே பார்கவி அக்கா, பாப்பா, ஷைலு, மாலினி, பாட்டி கூட எனக்கு தெரியும். அப்புறம் என்ன, எல்லாருக்கும் தெரியுமே. நம்ம போகிறதுக்கும் எல்லா கெஸ்ட்டும் வர ஆரம்பிச்சிருவாங்க. வாங்கல போகலாம். ரவுடி, இப்போ சொல்கிறதான், உன் வாழை சுருக்கி வச்சுட்டு அமைதியாக இருக்கணும். அங்கே வந்து ஒரு ரவுடி தனத்தெல்லாம் காமிக்கக்கூடாது, புரியுதா உனக்கு? ஆமாண்ணே, அதை முதல்ல சொல்லு. ரவுடி, மறுபடியும் சொல்கிறேன், ஏதாவது வம்பு எடுத்துட்டு வந்துடாத. அது சரி, அதை நீ சொல்றியா? இங்கே பாருங்கடி, நீங்கள் வம்பு பண்ணியிருப்பீங்க, நான் போய் சரி பண்ண போயிருப்பேன். அவ்வளோதான் நடந்திருக்குமே தவிர்த்து நானாக போய் எங்கேயும் வம்பு எடுத்துகிட்டு வர்றது கிடையாது. நீங்கள் ஏதாவது இழுத்துட்டு வந்திருப்பீங்க, நான் சரி பண்ண தான் போயிருப்பேன். ஆனால் அது என் தள்ள விழுந்துடும். அப்படிதானே இத்தனை காலமாக நடந்துட்டுருக்கு. ஆனால் பழிய மொத்தம் ஏமலை தூக்கி போடுறீங்க. நீங்களாம் ரொம்ப நல்லவங்க. ஏம்மா தாயே, சரி அப்படியே வச்சுக்கோ, இன்னைக்கு கொஞ்சம் அடக்கியே வாசி என்ன. சரி, என்ன சந்திரிகா வராளா? ம், சந்திரிகா, ஆன்ட்டி, அங்கிள், அப்பா, அம்மா எல்லாரும் தான். வருண் மட்டும் முக்கியமான வேலை இருக்குன்னு வெளில போயிட்டான். எல்லாரும் தான் வரேன்னு சொன்னாங்க. நான் அதான் ஷைல வந்து கூப்பிட்டால, அதனால் முன்னாடியே கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டாங்க. சுடரு நம்மளுக்கு முன்னாடியே கிளம்பி உட்காந்துருக்கா, எப்படா 6 மணி ஆகும்னு. ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன். சுடர் எப்படி ஒன்று விட்டா நீ முன்னாடி போகிறதுக்கு? அதான் மாலினி அன்னைக்கு ஒரே போடா போட்டாளே பியூட்டின்னு, அதில் தான் மேடம் ரொம்ப மயங்கி போய் கிடக்காங்க. அது தனக்கு தானாவே ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் இப்போது நான் போய் கூப்பிட்ட உடனே ஒன்றுமே சொல்லாமல் அவள் தான் பெர்மிஷன் வாங்கி கொடுத்தான்னு நினச்சிக்கோயேன். அவள் தான் அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்கி கூட்டிகிட்டே போக சொன்னான். அப்போ பார்த்துக்கோ எந்த அளவுக்கு மாலினி பண்ணியிருப்பான்னு. <laughs> அப்படியா? ஆமாம் மதி. ஆமாம், என்ன கிஃப்ட் வாங்கியிருக்கீங்க? ஷைலும் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டா, நான் பைசா மட்டும் கொடுத்துருக்கேன். ஆ மறந்துட்டேன். ரவுடி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? இங்கே மட்டும் சாக்லேட் மட்டும் வாங்கிட்டு வாயேன், ஏன்னா பாப்பா கொடுக்கணும். அதான். ஏன் நீ கடையிலேருந்து எடுத்துகிட்டு வரல? ஆ அது நான் இன்னைக்கு கடைக்கே போகலை, அதான் எடுத்து வாங்கிட்டு வரியா? ம் சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், எங்கே இருங்க. ம் மதி. ம், எனக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா? <laughs> உனக்கு என்னடி, மகாலட்சுமி மாதிரி அழகா இருக்க.
இல்லை, நான் டிவிலெல்லாம் பார்த்துருக்கேன்ல, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் எப்படியா ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க? அதான் என்கிட்ட பாவாடை தாவணி தானே இருக்கு, அதான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டேன். ஆனால் எல்லாரும் வேற மாதிரி வருவாங்கல்ல, எனக்கு வித்தியாசமாக இருக்கா? ஏன் ரவுடியும் கூட தான் போட்டிருக்கா? அது நம்ம எப்படின்றது நம்ம போட்டுருக்க ட்ரெஸ்ஸில் இல்லை, நம்ம மனசில் தான் இருக்குது, பார்க்குறவங்க விதத்தில் தான் இருக்குது. நீ கவலைப்படாத, நீ ரொம்ப அழகாக இருக்க. அதுவும் இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸில் நிஜமாலுமே ரொம்ப அழகாக இருக்க. உங்கள் அப்பா இருக்கனாலனாலும் எப்படி ட்ரெஸ் பண்ண விட்டாங்க உங்கள் சித்தி, இல்லைன்னா நீ எப்படி இருப்பேன்னு எங்களுக்கு தெரியாதா? உனக்கு கூட இந்த கருப்பு கலர் சேலை நல்லா இருக்கு. <laughs> சரி, சுடர் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கா? ஆமால, அதை சொல்லணும்னு நினச்சேன். கட்டில் ஃபுல்லாக துணிமணி எல்லாம் போட்டு வச்சிருக்கா. இனி நான் தான் போய் மடிக்கணும். என்ன துணிமணி எடுத்து போடணும்னு தெரியாம திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருந்துச்சு நான் போய் பார்க்கும்போது. நீ வேணா பாரு, அவளும் ஆஃப் சாரி தான் போட்டுட்டு வருவா. ஆ, அவளும் தாவணி தான் கட்டிட்டு வர போறா பாரு. ஏன்? அப்புறமா சொல்கிறேன். ம். எப்பா எப்பா என்ன டெக்கரேஷன் சூப்பராக இருக்குல்ல மதி? மதி. ம். Happy birthday. Happy birthday. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாலினி.
Thank you. ஐயோ ரொம்ப அழகாக இருக்கீங்க. என்ன என்கிட்ட பயங்கரமாக கத்துன இன்னும் வரலன்னு இங்கே வந்து ஜாலியாக சிரிச்சு பேசிகிட்டு இருக்க?
ஏய்
என்கிட்ட பேசாத. எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னேன்? 5 மணிக்கு வந்திருக்க.
எப்பயும் வரேன்னு நான் சொன்னாலே நான் தான் பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன். ரவுடி ஷைலு மாலினியும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாச்சா? ஒரே புலம்பல். வணக்கம் பாட்டி. ஆமாம்மா. ஏய் நீயா? ஹாய் பாட்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பாட்டி? ஹே நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நீ எங்கங்க? ஷைலு மாலி உன் ஃப்ரெண்டாவ?
ஆமாம் பாட்டி, அவங்க 3 பேர் தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். அவங்க விஜி, இவங்க பிளாக் கலர் சைடில் இருக்காங்களே அவங்க இந்து, இதோ இவங்க இந்த பியூட்டி தான் தேன்மொழி.
ஓ அப்படியா? வாங்கடா, எல்லாரும் அழகா இருக்கீங்க. எனக்கு எவ்வளோ தெரியுமே. நீ என்ன பேர் சொன்ன? இந்து. இந்துமதி பாட்டி. ஓ இந்துமதி. ம், நல்லா இருக்க பேர். நான் உன்னை இங்கே எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ வந்ததில். மேடம் எங்கே போனாலும் ஸ்பெஷல் ஆயிடுறாங்க. என்ன ஷைலோ?
ம் மேடமோட ஸ்பெஷலே அதானே.
ஏண்டி பாட்டி, ஆன்ட்டிக்கு எப்படி இருக்கு இப்போ? பரவாயில்லையா பையனை? ம் பரவாயில்லடா, நல்லாவே இருக்கா.
பாட்டி பாட்டி.
அடி அத்தி. என்னடா?
ஆ, அது வந்து ஆமா ஆமா, உங்களை கூப்பிட்டாங்க.
அம்மாவா?
ஆமா பாட்டி, உங்களை உடனே வர சொன்னாங்க.
இருங்கடா வரேன். ம்.
என்ன ஷைலு, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டீங்களா?
எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் தங்கச்சிக்கும் தான்.
அப்படியா? மாலினி, இவங்களும் ஃப்ரெண்ட்ஸா?
ஆளும் மூஞ்சி பாரு, அப்படியே ஒன்றும் தெரியாம நடிக்கிறானே.
ஆமாண்டா, இவங்களாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ ஹாய்.
இவன் தான் என்னோட அண்ணன், மூணாவது அண்ணன், பேர் இனியன்.
ஹாய்.
ஹலோ.
ஹாய். என்ன ரொம்ப அமைதியா இருக்கீங்க, பேச மாட்டீங்களா?
பாத்தியாத்தா, நம்மளை தெரியாத மாதிரியே நடிக்கிறான். பெரிய ஆளா இருப்பேன் போல. நம்மளும் அப்படியே இருப்போம். கொஞ்ச நேரம் அமைதியா ரெடி.
ஐயோ அண்ணா.
யாரு?
இதே அண்ணா.
சாரி கைஸ், அப்புறமா பார்க்குறேன்.
இது நல்ல ஐடியாவாக இருக்கே.
ஏன் உங்க அண்ணன் அவ்வளோ பயமா?
பயம்லாம் இல்லை சார், கொஞ்சம் வாழ. மற்ற ரெண்டு அண்ணாவும் கொஞ்சம் பொறுப்பாக இருப்பாங்க. அதுலேயும் கேர்ள்ஸ்னால் அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. அதனால் இவன் வந்து இங்கே பேசிட்டு இருக்காங்க, அதான் பயந்து ஓடிட்டான்.
என்னது, கேர்ள்ஸ்னா பிடிக்காதா? பரவாயில்லையே, இந்த காலத்துல இப்படிலாம் இருக்காங்களா? என்ன மேடம் சாரா?
ம்.
அப்புறம்
செகண்ட் ஒன்.
என்னடி சொல்கிற? நீ சொல்கிறத பார்க்கும்போது அவங்களே பயங்கரமாக தெரிறாங்க, அவங்களோட பெரிய ஆளாக சொல்லிட்டு இருக்கீங்க.
ரெண்டு பேரும் ஏறத்தாழ ஈக்குவல் தான். இது கொஞ்சம் சிடுமூஞ்சி, அது என்ன ரகம்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஒன்று இது சிடுமூஞ்சி.
ஆமாம், என்ன ரகம் தெரியாம தான் மேடம் கவனிச்சுக்கிட்டாங்களா?
எனக்கு ஒன்று புரியல, நீ எனக்கு ஃப்ரெண்டா அவங்களுக்கு ஃப்ரெண்டா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க?
ஆமாம், நீ சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது உங்களை நல்லவங்க மாதிரி தான் தெரியுது. உனக்கு எந்த வகையில் அவங்க வேற மாதிரி தெரிறாங்கன்னு தெரியலையே.
பார்க்க தானே போகிறேன்.
பார்க்க தானே வந்திருக்கேன்.
நீலா பேபி, நீலா நில்லு, ஓடாத.